டெல்லியில் 4 மாடி கட்டிடத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. டெல்லி மோகன் கார்டன் பகுதியில் உள்ள கட்டடத்தில் அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு 6 தீயணைப்பு வாகனங்கள் விரைந்தன. தீ விபத்தில் சிக்கி தவித்த குழந்தைகள் உள்ளிட்டோரை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாகாணத்தில் புதர் தீ வேகமாக பரவி வருகிறது. வனப்பகுதியை ஒட்டியுள்ள நகரங்கள் புதர் தீயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றன. விக்டோரியாவின் மேற்கு பகுதிகளில் உள்ள நகரங்களில் இருந்து இதுவரை 2000த்திற்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். 1000த்திற்கும் அதிகமான தீயணைப்பு படை வீரர்கள் புதர் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.